மனிதரில் புனிதர் புனித செசிலியா. இப்புனிதையின் பெயராலே ரோமையில் ஐந்தாவது நூற்றாண்டில் ஒரு பேராலயம் எழுப்பப்பட்டது. புனித செசிலியாவின் திருப்பாடுகள் என்னும் நூலின் காரணமாக இவரது பேரும் புகழும் நாற்றிசையிலும் விரைவில் பரவத் தொடங்கியது. கிறிஸ்தவ பெண் குலத்தின் ஆபரணமாக இவர் இந்நூல் காட்டப்பட்டிருக்கிறது. முன்பு இருந்த கட்டளை ஜெப புத்தகத்திலும் இவரை பற்றிய சில ஆதாரங்கள் கிடைக்கின்றன. அநேகமாக கிபி இருநூற்றி முப்பதாம் ஆண்டில் மன்னர் அலெக்சாண்டர் செவோரஸ் காலத்தில் இவர் மறைசாட்சியாக மரித்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு இவரது கல்லறை திறக்கப்பட்டது. உயர்ரக சைப்ரஸ் மரத்தினால் செய்யப்பட்ட பெட்டியில் இவரது உடல் காணப்பட்டது. அது அழியாத நிலையில் இருந்தது மாத்திரமன்றி அப்போதுதான் உயிர் பிரிந்த உடல் போலவும் இருந்தது. ஸ்டீஃபன் மடெர்னா என்ற சிற்பி இந்த உடலை பலமுறை கூர்ந்து கவனித்ததன் பயனாக பளிங்கு கல்லில் இவரது உருவத்தை செதுக்கியிருந்தார். மத்திய நூற்றாண்டுகளில் இருந்து ஆலய கீதங்களுக்கு இவர் பாதுகாவலி கருதப்படுவதற்கு காரணம் பழைய கட்டளை ஜெப புத்தகத்தில் இசைக்கருவிகள் இசைத்து என்ற சொற்றொடர் காணப்படுவதால் இவருக்கு இந்த பட்டம் சூட்டப்பட்டுள்ளது என்று கருதலாம். வரலாற்று அடிப்படையில் சீர்தூக்கி பார்த்தால் இவளை பற்றிய தகவல்கள் அதிகம் கிடைப்பதற்கில்லை. பழைய கட்டளை ஜெப புத்தகத்திலிருந்து அடியிற் காணப்படும் தகவல்களை நாம் அறிய முடிகிறது. இந்த மகிமையான கன்னிப்பெண் எப்பொழுதும் கிறிஸ்துவின் நற்செய்தி நூலை எங்கும் எடுத்து செல்வார். எப்போதும் கைகளை விரித்து ஜெபம் செய்வார். உடை இவளது உடலை மூடியிருக்கும். ஆனால் உடைக்கு கீழே முழு ஒட்டியாணத்தால் தன் புலன்களை அடக்கி இறைவனிடம் கண்ணீர் விட்டு மன்றாடுவார். தனது வாழ்நாள் எல்லாம் கன்னிமையில் வாழ்வதற்கு வார்த்தைப்பாடு கொடுத்திருந்தார். இவரை விரும்பிய வலேரியன் என்ற வாலிபன் இவரை மணந்து கொள்ள முயன்றார். திருமணம் நிறைவேற அனைத்தும் தயாராயிருந்தன. இசைக்கருவிகள் எல்லாம் ஒலிக்கப்பட்டன. ஆனால் கன்னி செசிலியா தனது ஒரே மணவாளனாம் ஆண்டவருக்கு பண் இசைத்தார். கல்யாணத்திற்கு பின் முதலிரவு வந்தது. வலேரியன் நான் ஓர் ரகசியம் சொல்கிறான், கேளுங்கள். கடவுளின் தூதர் என்னை அன்பு செய்கிறார். அவரே எனது உடலை துணிச்சலுடனும் காத்து கொள்கிறார் என்றார். அத்தகைய தூதரை நான் காண முடியுமானால் நானும் உனது வேதத்தில் சேர்த்து கொள்கிறேன் என்று வலேரியன் கூற, ஞானஸ்தானம் இன்றி அவரை பார்க்க ஒண்ணாது என்றார். வலேரியன் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள உடன்பட்டார். அந்நாட்களில் திருத்தந்தை உர்பன் வேத காலத்தின் காரணமாக மறைந்து வாழ்ந்தார். அவரிடம் வலேரியனை செசிலியம்மாள் அனுப்பினார். உடனே திருத்தந்தை மண்டியிட்டு ஆண்டவரிடம் நன்றி கூறினார். ஆண்டவரே, அச்சமூட்டும் சிங்கத்தைப் போல் அடைந்த வலேரியனை அவர் உம்மிடம் ஒரு அமைதியான ஆட்டுக்குட்டியாக ஒப்படைக்கிறார் என்றார். பின்னர் திருத்தந்தை வலேரியனுக்கு ஞானஸ்தானம் அளித்தார். வலேரியன் மீண்டும் தன் இல்லத்திற்கு வந்து சேர்ந்தபோது செசிலி தனது அறையில் ஜெபத்தில் ஆழ்ந்திருப்பதையும் அருகில் தேவதூதர் நிற்பதையும் கண்டு திகிலுற்றார். பிறகு அவருடைய தம்பி திபுர்சியும் மனம் திரும்பினார். அல்மாக்கியஸ் என்ற ஆளுநன் இதை கேள்வியுற்றான். மாக்சிமஸ் என்ற அதிகாரியை அனுப்பினான். இவர்களை சிறைப்படுத்த கட்டளையிட்டான். வலேரியனையும் திபூர்சியையும் கொல்லனும் ஆணை பிறந்தது. இவர்கள் இறக்கும் நாள் அதிகாலையில் செசிலாய் செசிலியா இவர்களை நோக்கி, கிறிஸ்துவின் வீரர்களே எழுவீர், இரவுக்கு உரிய செயல்களை எறிந்து போடுங்கள், ஒளியின் பேராயுதத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஊக்குவித்தான். தனது இல்லம் எப்போது ஒரு ஆலயமாக அமையட்டும் என்று தனது இறுதி விருப்பத்தை தெரிவித்தார். இதுவும் நிறைவேறியது. தனது தூய ஆன்மாவை இறைவனிடம் கையளித்தார். புனித செசிலியாவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.